Silk City, yes or no? Panchikalipatti silk சிட்டில இன்னைக்கு ஆன் மெயின் ரோட்ல ஒரு சதுரடி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு பிரைஸ். இங்க இருந்து hardly two to three minutes எங்க போயிடலாம்? பஞ்சிகாலிப்பட்டி சில்க் சிட்டி போயிடலாம். அங்க ஒரு சதுரடியோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய். ஓமலூர் நியர்பை இன்னைக்கு ஒரு சதுரடியோட விலை four thousand to four thousand five hundred per square feet விற்குது. My dear friends, highway மேல நம்ம விற்பனை பண்ற பிளாட்டோட பியூட்டி என்ன அப்படின்னா, அவ்வளவுதான் ஹைவே இருக்கு. இருக்கிற ஹைவேவோட ஃப்ரண்டேஜ் தான் பிரிச்சாகணும், உண்டா இல்லையா? அந்த ஹைவேவோட ஃப்ரண்டேஜ் பிரிஞ்சிச்சுன்னா, அது விற்பனை ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் போய் நம்ம தேடினாலும் கமர்ஷியல் பிளாட் கிடைக்காது. இது ஒரு கோல்டு பிஸ்கெட் மாதிரி. எதனால இது கோல்டு பிஸ்கெட் மாதிரி? நீங்க ஒரு கோல்டு பிஸ்கெட் கையில வச்சிருந்தீங்கன்னா என்னைக்கு வேணா நீங்க கொண்டு போய் அதை வித்தா காசு கொடுத்துருவாங்க. Yes no? அதே மாதிரி கமர்ஷியல் பிளாட் ஹைலி டிமாண்ட் உள்ளது. ஏன்னா அதுக்கு நம்பர் ஆஃப் பீப்புள் இந்த மாதிரி கமர்ஷியல் பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதிகம். ஆனா விற்பனைக்கு வரக்கூடிய கமர்ஷியல் பிளாட் ரொம்ப ரொம்ப குறைவு. எதனால? எதனால? அவைலபிலிட்டி இல்லை. ஏன்னா ஒரு கமர்ஷியல் பிளாட்டை எங்க நம்ம டெவலப் பண்ணுவோம்? உள்ள கட் ரோட்ல போய், அதுக்கப்புறம் இன்னொரு கட் ரோட்ல போய், அதுக்கப்புறம் இன்னொரு கட் ரோட்ல போய், இருபத்தி மூணு அடி ரோடு மேல கமர்ஷியல் பிளாட் அப்படின்னு போட முடியுமா? Yes no? எங்க போட முடியும் கமர்ஷியல் பிளாட்டை? On main road. பெரிய கமர்ஷியல் பிளாட் எங்க போட முடியும்? On highway. Yes or no? So this is located bang on the Omalur Mettur highway. ஒரு சைடுல நியர்பை டு ஓமலூர், ஒரு சைடுல நியர்பை டு பஞ்சிகாலிப்பட்டி. ஃப்ரண்டேஜ் எல்லா பிளாட்டுக்குமே ஆன் ஹைவேல இருக்கு. ஒரு ஒரு பிளாட்டுக்கும் தனியா ஃபென்ஸ் பண்ணி, ஒரு ஒரு பிளாட்டுக்கும் தனியா கேட் போட்டு, காம்பவுண்ட் வால் போட்டு, நீட்டா சூப்பரா கமர்ஷியல் பிளாட்டை டெவலப் பண்ணி தரோம். நல்ல விஷயமா? Everybody come on. So lovely, beautiful, superb commercial plot located bang on the highway. Okay. இப்போ இந்த லொகேஷனோட ஹைலைட் பிராடா உங்களுக்கு சொல்லிட்டேன். டீடைல் ஹைலைட்ஸ்: ஓமலூர் சந்திப்பு பேருந்து நிலையத்திலிருந்து, Kamal please give me some time, இரண்டு நிமிட பயண தூரம். தண்ணி தொட்டி பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு நிமிட பயண தூரம். காமனேரி பேருந்து நிலையத்திலிருந்து எட்டு நிமிட பயண தூரம். நெக்ஸ்ட், நம்ம லே அவுட் சரௌண்டிங்ல எக்கச்சக்கமான ஸ்கூல்ஸ் இருக்கு. Wisdom Gates Matriculation, Wisdom Gates Higher Secondary, Sri Sai Guru Public, S S V M Public School, First Graph Montessori School. Next, Fatima Matriculation, Velasamy Chettiar Matriculation, Jayajothi தொடக்கப்பள்ளி, Indian National Kids School, South Indian Matriculation பள்ளி.
ah ஆமாப்பா, நாளைக்கு நாளைக்கு நான் train to Chennai,
Next, Sai Kids, Green Home, London Kids, Fatima பெண்கள் கல் பெண்கள் பள்ளிக்கூடம், ஜான் பிரிட்டோ அண்ட் பூம்பட்டி தொடக்கப்பள்ளி.
train சாயங்காலம்.
Next. Wow, so many schools. ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாமா? அருகாமையில் இருக்கிற மருத்துவமனைகள், ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருந்து த்ரீ மினிட்ஸ், மணிப்பால் மருத்துவமனை டென் மினிட்ஸ், குறிஞ்சி சிறப்பு மருத்துவமனை it's little far away, but that's about.